நேர்களே, நீங்க சொசைட்டில பாக்குற வீடு, வாசல், சொத்து, சுகம், காரு, பங்களா, நகை, பணம், குடும்பத்தோட சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பணக்கார மனிதர்களை, நல்ல ஒரு மனிதர்களை பார்த்திருப்பீங்க. அதுக்கு பின்னாடி என்ன காரணம் சக்சஸ் ஆன ஸ்டோரி அப்படின்னா ஐம்பது சதவீதம் அவங்களுடைய உழைப்பும், மிச்சம் வந்து பாத்தீங்கன்னா அதனுடன் கூடிய தெய்வத்தின் அனுகிரகம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மிச்சம் ஐம்பது சதவீதம் யாரு அப்படின்னா ஜின்கள் போன்ற அபரிவிதமான சக்திகளை கட்டுப்படுத்தி அவங்க மூலியமா அவங்களுடைய பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு இது எல்லாத்தையும் அவங்க அடைஞ்சாங்கப்பா அப்படின்ற மாதிரி ஜின் பார்த்திபன் அவர்கள் வந்து நிறைய நேர்காணல சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. அப்போ உண்மையிலேயே நம்மள மாதிரி பிரச்சனை இருக்கிற மக்கள் அந்த ஜின்களை வந்து கட்டுப்படுத்தி நம்ம பிரச்சனைகளை சரி பண்ணி நம்மளும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழலாமா அப்படின்ற கேள்வி நமக்குள்ள எழுது. இது எல்லாத்துக்குமான விடையை உடைக்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியில ஜின் பார்த்திபன் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ஜின்கள் அப்படின்றவங்க முஸ்லீம் மார்க்கத்தை சேர்ந்த அது ஒரு சக்தி அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அப்போ ஒரு ஹிந்துவா இருக்கிறனா கிறிஸ்டினா இருக்கிறனா எனக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஜின் வந்து சரி பண்ணி கொடுக்குமா?
கண்டிப்பா அது ஜின்னுன்றது முஸ்லீம்ல வந்து சார்ந்ததுன்னு மட்டும் கிடையாது. இப்போ பூதம் என்னுவாங்க, என்ன சொல்லுவாங்க? பூதம் என்னுவாங்க. நம்ம ஆளுங்க தமிழ் இந்துக்கள்ல வந்து பூதம் என்னுவாங்க, கிறிஸ்டியன்கள் வந்து ஜீனி என்னுவாங்க, சரிங்களா? இப்போ வந்து முஸ்லிம்கள் வந்து ஜின்னுன்றாங்க. இதுதான், வேற வித்தியாசம்லாம் எதுவும் கிடையாது. ஜின்னு வந்து எல்லாருக்குமே பொதுவானதுதான். இப்போ பாத்தீங்கன்னா சரி, அப்படியே கடவுளா கூட இருக்கட்டுமே, பள்ளிவாசல்ல போய் இந்துக்கள் போய் நிக்கலையா மந்திரிக்கிறதுக்காக, சரிங்களா? நிறைய கிறிஸ்டினுக்கள் சர்ச்சுகளுக்கு போலையா இந்துக்கள் வந்து? எல்லா மதமும் எல்லா மக்கள்லாம் எல்லாம் ஒன்னாதான் இருக்கிறாங்க. எந்த தெய்வமும் எதுவும் பிரிவினெல்லாம் எதுவும் கிடையாது. அது யாரோ ஒரு சிலர் ஏற்படுத்துறது தான், சரிங்களா? மற்றபடி எந்த தெய்வமும் யாருக்கும் சொந்தம் கிடையாது, எல்லாருக்கும் பொதுவானது தான். எல்லாருமே ஒன்னா வழிபட்டா எல்லா தெய்வங்களும் கண்டிப்பா காப்பாத்தும்.
சார், சொசைட்டில ஒரு சில குடும்பங்கள் இருப்பாங்க, அவங்க வீட்டுல வந்து ஒரு பாசிட்டிவ் வைபே இருக்காது, எப்ப பார்த்தாலும் ஒரு நெகட்டிவாவே இருக்கும். அவங்க எந்த தொழில் தொடங்கினாலுமே நஷ்டமாயிட்டே இருக்கும், ஒரு நலிவடைஞ்சு பின்னாடியே போயிட்டே இருப்பாங்க, ஒரு மாதிரியாவே அந்த குடும்பங்கள் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட குடும்பத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்க சார்? அதுக்கு என்ன மாதிரி தீர்வு கொடுக்கலாம்?
கண்டிப்பா அது என்ன பிரச்சனை இருக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறது கிடையாது, அவங்களே சொல்லுவாங்க. இப்ப ஏன்னா நம்ம போய் வீடு வீடா போய் செய்யற கா காலங்கள் கிடையாது. நம்ம போய் சொன்னாலும் மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இல்லாத இருக்குதுன்னு சொல்லக்கூடாது, இருக்கிறதே இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா மக்களுக்கும் விவரம் தெரியும். அவங்க வந்து சொல்லும் போது அதுக்கு என்ன தகுந்த காரணத்தை பார்த்து அது என்ன பிரச்சனைகள், எதனால நல்லா இருக்கிற குடும்பம் நலிவடையுது, ஏன் பின்தங்கி போறாங்க, ஏன் இந்த தொழில் உடையுது, மூல காரணம் என்னன்னு ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்கணும். நோயா, இல்ல அவங்களுக்கு பிசினஸ்ல அடி வாங்குறதா, இல்ல வேற என்ன பிரச்சனைகள், அதை பார்த்து அதுக்குண்டான சரியான ஒரு வைத்தியத்தை நம்ம பண்ணோம்னாக்கா கட்டாயம் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து அவங்க மீண்டு கொண்டாந்துடலாம்.
சார், இப்போ ஜின்களை பத்தி நீங்க இவ்வளவு விஷயம் சொன்னீங்க. அப்படி சொல்லும் போதே தெரியுது ஜின்கள் வந்து ஒரு அபரிவிதமான சக்தி படைச்சவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட சக்தி படைச்சவங்களை நீங்க கட்டுப்படுத்துறீங்களே, அதுதான் எப்படி சார்?
நாங்க கட்டுப்படுத்தலைங்க, நாங்க கட்டுப்படுத்த யாராலையும் முடியாது. நான் இல்லை, யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. இப்ப எப்படி கடவுளை வணங்கி நீங்க செய்யறீங்களோ அதே மாதிரி தான் ஜின்னை வணங்கி தான் செய்ய முடியும். அதுக்கு இப்போ ஒரு யானை இருக்குதுன்னா யானை கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லை, அது சத்தியம் பண்ணதால அது அடங்கி இருக்குது. அந்த சத்தியத்தை அது காப்பாத்துது. அந்த மாதிரி தான் இந்த ஜின் மந்திரிகத்தை படிக்கும் போது நம்ம அது கட்டுக்குள்ள கொண்டாடுறது தான். அது படி கட்டுக்குள்ளன்னா நம்ம அடக்கி வைக்கிறது கிடையாது.
அவங்கள கேட்டுதான் நம்ம எதையுமே செய்ய முடியும். அவங்க உத்தரவு கொடுத்தாதான் எதையுமே நம்ம நடத்த முடியும். அந்த மாதிரி தான் உள்ள இருந்து பார்த்தாதான் தெரியும். நாங்க அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு இல்ல, ஜின்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நாங்க இருக்கிறது. இப்ப இந்த வேலைகளை இதை செய்யலாமா வேண்டாமா, இதை முடிக்கலாமா வேண்டாமா, இது எப்படி செய்யறதுன்னு கேட்டு கேட்டு ஒரு விஷயத்துக்கு உத்தரவு கிடைச்ச பிறகுதான் நாங்க எதையும் செய்ய முடியும்.
இப்போ உங்ககிட்ட பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து தீர்வு வாங்கியிருக்காங்க அந்த மாதிரி சொல்றீங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களுடைய பிரச்சனை வந்து ரொம்ப பெருசுங்க, அதை நான் பார்த்திருக்கேன் அப்படின்ன மாதிரினா யாரு சார் அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன?
மக்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் நம்ம பெருசாவோ சிறுசாவோ நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா வர்றவங்களுக்கு வந்து அவங்க அவங்க பிரச்சனை அவங்கள அவங்களுக்கு பெருசுதான். ஒரு பிள்ளை ஒரு தாய் பேச்சு கேட்கலனாலும் அது பெருசுதான், சரிங்களா? ஒரு மனைவி கணவன் பேச்சை கேட்கலனாலும் அது பெருசுதான். ஒரு குடும்பத்துல ஒரு குடும்பத்துல யாரோ ஒருத்தவங்க உறவுக்காரங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அது பெருசாகிறது, ஒரு சொத்து தகராறாகட்டும், அவங்கவுங்க நோய்க்காக வர்றவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அந்தந்த வேலை பெருசுதான். எதையுமே நம்ம சின்னதா பார்க்க கூடாது. அதை அவங்க அவங்க வேலையை பெருசா பார்த்து அவங்க அவங்களுக்கு உண்டான தீர்வை நம்ம கட்டாயம் கொடுக்கணும்.
இப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னன்னா சார், ஜின்களை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து பக்குவமா கையாளணும், ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளை திரும்ப அடிச்சிருவாங்க, சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்டேன். உண்மையா?
எப்படி சொல்றதுன்னா, நம்ம கையில ஒரு க கார் இருக்குது, ஒரு பைக் இருக்குது, சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு பைக்கே வச்சுக்குவோம். ஒழுங்கா கரெக்டா நம்ம ஓட்டணும்னா அது கண்டிப்பா நம்ம வண்டியா இருந்தா கூட நம்ம கரெக்டா போற சீர்ல போற வேகத்தை நம்ம கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. நம்ம கையில நம்ம வண்டியாச்சேன்னு நம்ம முறுக்குன்னு முறுக்கின்னு முறுக்கு முறுக்கு முறுக்கிட்டு போனா என்ன ஆகும்? அது எல்லாமே அதுக்கு ஆபத்து தான். இப்போ நம்ம வீடு தான் நம்ம சாப்பாடு நின்று அளவுக்கு அதிகமா நம்ம எடுத்து வாரி வாரி தின்னுட முடியுமா எப்படி? எதையுமே அளவோட கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி ஜின் கிட்ட வந்து ரெண்டு ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும், நிறைய ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும், கரெக்டாகவும் இருக்கணும். சும்மா அதை இதை பண்ணிட்டு இதை அதை பண்ணிட்டு ஜின் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டீங்கன்னா அவ்வளவு அதெல்லாம் கிடைக்கிற வாய்ப்பே கிடையாது.
உங்களுக்கு எத்தனை வருஷம் இந்த தொழில வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு சார்?
இருபத்தஞ்சு வருடங்களா இருக்குங்க.
இருபத்தஞ்சு வருஷமா பண்றீங்க. இப்போ நீங்க சந்திச்ச மக்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க பிரச்சனைகள்?
அது க கணக்கு இல்லாத கணக்கு எப்படின்னாக்கா, ஒரு நாளைக்கு பத்து பேர், ஒரே நாள்ல ஐம்பது பேர் நூறு பேரும் வருவாங்க. உலகம் முழுக்க இருந்து வராங்க. இதுல கணக்கெல்லாம் வச்சுக்கவே முடியாது. ஏன்னா கணக்கு ஒரு நாளைக்கு நாலு நாளைக்கு நம்ம கணக்கு போடலாம், அதுக்கப்புறம் நம்மளாலே போட முடியாது. எந்த நேரம் யார் வருவாங்கன்னு சொல்லவும் முடியாது. வந்துகிட்டே இருப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு தீர்வு கொடுத்துருக்க வேண்டியதை கொடுத்துட்டு இருக்கணும் நம்ம வேலை.
ஒரு விஷயம் கொஞ்சம் ஓப்பனா பேசும், ஓப்பனா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன்.
பேசுங்க.
என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து இல்லைங்க இது இதுக்கு மேல முடியல, என்னால தொண்ணூறு சதவீதம் முடிக்க முடிஞ்சது, மிச்சம் பத்து சதவீதம் வேற ஆள் வச்சு பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி கை விட்ட கேஸ் இருக்கா?
இப்போ நம்ம அதை செய்யறதா இருந்தா தானே அந்த வார்த்தையை நம்ம சொல்ல முடியும், போக முடியும். ஒரு மனிதனா, தனிப்பட்ட மனிதனா நம்ம செய்யறதா இருந்தா தான் முடியும், முடியலன்ற வார்த்தை. ஜின்னு கிட்ட அந்த வார்த்தைக்கே இடம் கிடையாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும், ஏன் பிரபல மருத்துவமனையில ஒரு ஒரு ஆளை சேர்த்துட்டு பொழைக்க முடியாத சீரியஸ் கண்டிஷன், பிரபல மருத்துவமனை எங்கெங்கேயோ பல இடத்துல பார்த்துட்டு அந்த மருத்துவமனைக்கு போய்க்கிறாங்க. கடைசியா என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா வந்தாங்க, எனக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாங்க, குணப்படுத்தி கொடுத்துருக்கிறோம். ஒரு என்ன சொல்றதுன்னா, செய்வினையால பாதிக்கப்பட்டிருந்தா எந்த மருத்துவமனையிலும் அதை குணப்படுத்த முடியாது. எங்க வந்தா அதை செயல்படுத்த முடியுமோ அது கட்டாயம். இங்க செய்வினையால பாதிக்கப்பட்டவங்களுக்கு யாருக்கா இருந்தாலும், எந்த நோயா இருந்தாலும், கடன் கடன் பிரச்சனையா இருந்தாலும், குடும்பத்துல செல்வம் இல்லைனாலும், குழந்தை செல்வம் இல்ல இல்லைனாலும், எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் கட்டாயம் ஜின்னால செய்து கொடுக்க முடியும்.
ஒரு சில பேர் அப்போ ஜின்களை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டோம், அவங்களுடைய பவரை வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பெரிய செல்வந்தர்கள் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து சார் எனக்கு கொஞ்சம் ஒரு தொழில் தொடங்கணும், லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரர் ஆகணும், கொஞ்சம் பணம் காசு துட்டு நிறைய வர மாதிரி ஜின்களை வச்சு முடிச்சு விடுங்க சார் அப்படி சொன்னா நீங்க பண்ணுவீங்களா?
கண்டிப்பா சார். இப்போ அவங்களுக்கு வந்து நல்லது தானே கேட்கறாங்க. ஒருத்தவனை கெடுக்கணும் அழிக்கணும்னு அவங்க கேட்கலையே. நான் வளரணும், என் தொழில் வளரணும், நான் பெரிய ஆளா வரணும்னு கேட்கறது தப்பே கிடையாது. இப்ப கோயிலுக்கு போறவங்க மட்டும் என்ன வேண்டாங்க?
நல்லா பணம் காசு கிடைக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
அதுதானே வேண்டாங்க. அதை தான் ஜின்னுக்கிட்டையும் கேட்கறாங்க. அதை தான் ஜின்னே நான் கொடுத்து விடுவேன். வெளிநாடு சிங்கப்பூருக்கெல்லாம் நான் கொடுத்து விடுவேன் ஜின்னு. அதை வச்சுக்கிட்டு டெவலப் ஆகிறவங்க வளர்ச்சி அடைகிறாங்க. இதுக்கு ஜின்னு கொடுக்கறது தவறே கிடையாது
இப்ப நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நேரடியாக தேடி வந்து பிரச்சனைகளை சொல்லி நீங்க சரி பண்ணி கொடுக்குறீங்க, ஓகே. இப்ப நிறைய நேர்காணல வந்து வெளிநாட்டு ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல,
சார். அவங்க இவங்களை விட அவங்க தான் அதிகமா நேரடியா வர்றது, சரிங்களா? அவங்க டிக்கெட் எல்லாம் எனக்கு அனுப்பிடுவாங்க வாட்ஸ்அப்ல, என்னைக்கு வருவாங்கன்னா வண்டி வேணுமா நான் அங்கிருந்து நம்ம கிட்ட அரேஞ்ச் பண்ணி விடுவேன். இல்லைன்னா அவங்களே வந்து கூட இங்க அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு வராங்க. இப்ப வெளிநாடுன்றது கிடையாது, எல்லாமே இப்பதான் இந்த காலகட்டத்துக்கு. இப்ப ஃபிளைட் ஏறினா மூணு மணி நேரம். இங்க இருந்து இப்ப சென்னையில இருந்து நம்ம ஊருக்கு இங்க கன்னியாகுமரி போறதுக்கே ஒரு நாள் ஆயிடுது. கோயம்புத்தூர் போனோம்னா சென்னையில இருந்து போறதுக்கு ஒரு நாள் ஆயிடுது. பிளைட்ல அப்படி கிடையாது சார். ஒரு சிங்கப்பூர்ல இருந்து வரணும்னா கூட ரெண்டு மூணு மணி நேரத்துல வந்துடுறாங்க. மலேசியால இருந்து வரணும்னாலும் மூணு நாலு மணி நேரத்துல வந்துடுறாங்க. துபாயில இருந்து வராங்க. எல்லா நாட்டிலையும் இப்ப நம்ம நாட்டுல இப்போ டிராவல் பண்றதை விட வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க ஈஸியா வராங்க போறாங்க
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் என்னென்ன பிரச்சனைகளுக்காக பொதுவாக உங்களை அங்க கூப்பிடுவாங்க சார்?
சார். இப்போ அவங்க வந்து இந்த தொழில் தான், அங்க இருந்து அங்க போய் தொழில் செய்திருப்பாங்க. ரொம்ப நல்லா போயிட்டே இருக்கும் தொழில். அங்கேயும் இதே போறாம பொச்சிருப்பெல்லாம் அதிகமா இருக்கு. உறவுல சொந்தத்துல இவன் முன்னுக்கு வரானு கெடுக்கிறவங்க உண்டு. அதே சமயம் வந்து பிள்ளைங்கள் வந்து ட்ரிங்க்ஸுக்கு அடிக்ட் ஆயிட்டு அந்த குடும்பத்தை விட்டுட்டு கொஞ்சம் ரொம்ப போறவங்க. அந்த மாதிரி மனைவி இங்கிருந்து போய் அங்க கொஞ்ச நாள்ல போய் மாறி கிளப்புக்கு போறது, இது பண்றது, பல ரூட்ல போறது. அங்கேயும் அப்பா அம்மா பிரச்சனை, பிள்ளைகளுக்காக பிரச்சனை. இங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை வெளிநாடுகள்லயும் இருக்குது. முன்னுக்கு வரணும்னு வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாங்க. அங்க போய் சரியான வேலை அமையிறது இல்லை, சரியான வாய்ப்பு தேடி அதை கிடைக்கிறது இல்லை. அதை உடனே நம்ம அடி நம்ம கிட்ட வந்தாக்கா உடனடியாக அதுக்கு வேலை வாய்ப்புகள் அமைச்சு நல்லா முன்னுக்கு கொண்டு விட்டு போகலாம்.
சார் இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லீகல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப அதிகமாயிடுச்சு. அதாவது திருமணம் கடந்த உறவு. இப்ப நிறைய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து சார் என் புருஷன் வந்து அவ வீட்டிலேயே இருக்கா, அவளை வச்சிருக்கான், பொண்டாட்டி வந்து சார் என் பொண்டாட்டி வந்து வேற ஒருத்தவங்க கூட பழகுறாங்க. சோ அந்த மாதிரி பழகுறவங்க அந்த பார்ட்னரை வந்து மறந்துட்டு திரும்ப அவங்க பழையபடி குடும்ப குட்டின்னு சொல்லிட்டு வீட்டோட இருக்கணும், என் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வந்து மறக்கடிக்க வைக்க முடியுமா சார் ஜின்களை பயன்படுத்தி?
கண்டிப்பா மறக்க வைக்க முடியும். ஒரு குடும்பம் அழியுது இல்லையா? குடும்பம் மட்டும்தான். இப்போ ஒரு கணவரை விட்டுட்டு ஒரு மனைவி போறோம், ஒரு மனைவி விட்டு ஒரு கணவன் போறான், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா இடையில பிள்ளைங்கள் என்ன பாவம் பண்ணிச்சு?
அப்ப அந்த குடும்பம் ஒன்னா தானே இருக்கணும். அதுக்கு உண்டான பணி பரிகாரத்தை பண்ணி கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாக்கினாதான் பிள்ளைங்களோட எதிர்காலம் அங்க இருக்குது இல்லைங்களா சார்? இப்போ இல்லைன்னாக்கா இப்போ ஆணோ பெண்ணோ கணவனோ மனைவியோ போன எக்கடாத ஒட்டு போங்கன்னு விட்டுறலாம். ஆனா அந்த பிள்ளைங்க அனாதையா போயிடும் இல்லையா? அதுக்காக கண்டிப்பா அவங்கள ரெண்டு மறக்க வச்சு யாரை விரும்புறாங்களோ கள்ள தொடர்பு இருக்கிறவங்கள மறக்க வச்சு ஒண்ணு சேர்த்து வைக்கலாம்.
இப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை தேடி வரணும் அப்படின்னா உங்களை எப்படி சார் கான்டாக்ட் பண்ண? உங்க ஊர் எது
சார்? என்னுடைய ஊர் வந்து செஞ்சி, எல்லா மீடியாக்கள்லையும் தெரியும். ஜின் பார்த்திபன் போட்டாவே எல்லா யூடியூப் சேனல்லையும் வருவேன். சரிங்களா? என்னுடைய நம்பர் வரும், தொடர்பு கொண்டாக்கா நான் என்னைக்கு இருப்பேன், எங்க வெளிநாடு போறேன்னா உள்நாட்டுல இருக்கேன்னு கண்டிப்பா நான் அப்ப சொல்லுவேன்.
சார்? தமிழ்நாட்டுல மற்ற இடங்களை பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க வீட்டுக்கே நீங்க வந்து என்ன சார் இந்த மாதிரி வீட்டுக்கே வாங்க, கொஞ்சம் பிரச்சனை முடிச்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்கன்னா நீங்க வீட்டுக்கு போவீங்களா
சார்? கண்டிப்பா காசு பணமோ அது இதெல்லாம் கிடையாது. உள்நாட்டுல இருந்து பண்றவங்களுக்கு என்ன போக முடியும்? ஏன்னா ஒரு இவ்வளவு பெரிய பிரச்சனையை வச்சுக்கிட்டு நம்ம போய் அங்க போகணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளவு பிரச்சனை உள்ளவங்க அவங்களே நம்மளை தேடி வருவாங்க. ஏன்னா நம்ம ஆபீஸ்ல வந்து பாருங்க, நம்ம வீட்டுல வந்து ஆபீஸ் இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னாக்கா கூட்டம் இங்கேயே வராங்க. அப்போ இப்ப ஒரு ஆளுக்காக போனோம்னா இங்க பத்து பேர் இருபது பேர் கெட்டுடுவாங்க, நூறு பேர் ஐம்பது பேர் வர்றது எல்லாமே கெட்டுடும். அதனால எல்லாருமே இங்கதான் வரணும். அப்படின்னு அதிகப்படியா நான் வெளியே போய் பாக்குறது என்னன்னா இந்த வெளிநாடுகள்ல தான். ஏன்னா அவங்களால இப்போ வரணும்னாக்கா இப்போ ரெண்டு பேரா மூணு பேரா ஏன்னா பாதிக்கப்பட்டவரை கூப்பிட்டுட்டு ஒரு ஆள் துணைக்கு வரணும், அவங்க கூட சேர்ந்து அது எல்லாம் நினைக்கலாம் இவர் பணத்துக்காக அங்க போறாரு இங்க போறாரு, அப்படியெல்லாம் கிடையாது. அந்த சுச்சுவேஷன் சூழ்நிலையை பொறுத்து. ஏன்னா முடியாத சூழ்நிலை. இப்போ ஒரு குழந்தைக்கு ஒண்ணுன்னா அம்மாவோட சேர்த்து தான் இங்க வரணும். பாதிக்கப்பட்டவங்க அவங்க ஒரு லேடியால ஒருத்தவங்களால கூட வர முடியாது துணைக்கு, கூட இன்னொரு ஆள் வேணும். மூணு பேர் நாலு பேர் ஆகுது செலவு. அதை நான் இங்கிருந்து அங்க போய் சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துருவேன்.
சார்? மக்களுடைய பல பிரச்சனைகளை நீங்க தீர்த்து வைக்கிற அப்படின்னு மாதிரி சொன்னீங்க. அதுல என்னால ஏத்துக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா, எந்த டாக்டரால குணப்படுத்த முடியாத வியாதி கூட நான் குணப்படுத்த அப்படி மாதிரி சொல்றீங்க. அதுதான் சார் எனக்கு இடிக்குது
சார். இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நான் மீடியாவில இருந்தே தான் சொல்றேன். நான் செய்வனையால் பாதிக்கப்பட்டு இருந்தால் சரிங்களா, நான் சொல்றது இப்ப நான் சொல்றது கிடையாது, இது மக்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் தான், அவங்க சொல்றதுதான். நானும் போகாத இடம் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, என் நோய் குணமாகல அப்படின்னு சொல்லி வரவங்கள தான் நான் குணப்படுத்துறேன்னு சொல்றேன். சரிங்களா? என்னன்னா மெயினா செய்வனையால செய்துக்கப்பட்டுட்டா எந்த டாக்டராலையும் சரி யாராலையும் சரி ஒரு மாந்திரிகத்தால பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்க மாந்திரி முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும். நீங்க அதை விட்டுட்டு ஆயிரம் மருத்துவமனைக்கு போனாலும் அது பின்னடைவு தான். அதுக்கப்புறம் என்ன பலன் அதை நான் சொல்லக்கூடாது, அது மக்களுக்கே தெரியும். சரிங்களா?
சார். இப்ப எனக்கு வந்து வீட்டு பிரச்சனை, சோத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, தொழில் பிரச்சனை எல்லாமே இருக்குது. உங்ககிட்ட நான் வர்றேன் சார், இந்த மாதிரி சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அப்போ நீங்க ஜின்களை வச்சு அதை சரி பண்ணும்போது எவ்வளவு காலம் எடுத்துக்கும் சார் அது சரியா இருக்கு?
கண்டிப்பா சார். இப்ப தேவையானது வந்து காலங்கள் நாளெல்லாம் கிடையாது. இன்னைக்கு நீங்க வரீங்கன்னா எந்த தொழில் செய்ய, இப்போ வந்து ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளி வராங்களா, ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு வருமானம் செய்யணும், எனக்கு நடக்கல, எனது தொழில் முடங்கிடுச்சுன்றாங்களா, அந்த ஆயிரம் ரூபாய் என்னால கொடுக்க முடியும். அதே பெரிய கப்பல் வியாபாரி வராங்களா, அவங்களுக்கு உண்டான வருமானத்தை அவங்களுக்கு உண்டான தர முடியும். நான் சொல்றது புரியுதுங்களா? கூலி தொழிலாளிக்கு உண்டானது கப்பல் வியாபாரிக்கு தரது கூலி தொழிலாளிக்கு தர முடியாது. கூலி தொழிலாளி உண்டானது கப்பல் வியாபாரிக்கு தர முடியாது. அவங்க அவங்க தகுந்த உண்டானது அந்தந்த தொழில். இன்னைக்கு ஒரு பத்து ரூபா வியாபாரம் ஆகணும், நஷ்டம் இல்லாம வரணும்னா கண்டிப்பா அதை ஜின் மூலியமா நான் சேர்த்து வைக்க முடியும். சரிங்களா? அந்தந்த தொழில் சம்பந்தப்பட்டிருத்து அவங்கவுங்க செய்யற வேலையை பொறுத்தது.
அப்ப என்னோட பிரச்சனைகள் சரியாக உங்க மூலயமா ஜின் கிட்ட போறதுக்கு ஒன் டைம் சொல்யூஷனா இல்ல அப்பப்போ அது கொஞ்சம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் தான்?
இல்ல சார், என்ன வேலை நம்ம செய்யறோமோ அதை ஒரு தரம் செய்துட்டா ரெண்டாவது அதுக்கு பத்தி வரவே தேவையில்லை.
ஏன்னா அடிக்கடி வந்து செய்யறதுக்கு இது வந்து கணக்கு வழக்கு பார்க்குற வேலை கிடையாது. தினம் தினம் மாசம் மாசம் வர்றதுக்கு ஒரு பிரச்சனையா மீண்டும் வந்தாக்கா அடுத்தவங்க பிரச்சனைக்காக தான் வரணும். அவங்க ரிலேஷன் இல்ல வேலை இல்ல அவங்களுக்கே இந்த முதல் ஒரு பிரச்சனைக்கு வரவங்க ரெண்டாவது வீடு வாங்கணும், தொழில் பண்ணணும், அப்படி மாறி மாறி தான் வரணுமா தவிர அந்த பிரச்சனைக்காக மீண்டு வர வேண்டிய வேலையே கிடையாது.
சோ மக்களே, அபரிவிதமான சக்திகள் படைச்ச ஜின்களை கட்டுப்படுத்தி வசியப்படுத்தி அவங்க மூலயமா நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரி பண்ணி நாம வீடு வாசல் சொத்து சுகம் குழந்தை குட்டி நல்லா பணம் காசு சம்பாதிச்சுட்டு மகிழ்ச்சியா வாழலாம்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு ரகசியத்தை ஜின் பார்த்திபன் அவர்கள் உடைச்சாங்க. இந்த செய்தியை பார்க்கிற மக்கள் உங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கு சார், அதை நான் சரி பண்ணிட்டு நாங்களும் ஒரு நல்ல முறையில வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஜின் பார்த்திபன் அவங்கள வந்து நீங்க தாராளமா கான்டாக்ட் பண்ணலாம். சாருடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் டீடைல் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். சாரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு மகிழ்ச்சியான ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க.